ஹலோ எவ்ரி ஒன், பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு இருபத்தி ஒன்று தொடர்ச்சி. ஹெச்டிஎல்னா அதிக அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம், எல்டிஎல்னா குறை அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம். ஹெச்டிஎல் என்ன பண்ணுதுன்னா நல்ல கொலஸ்ட்ரால் இதய நோய்க்கான ஆபத்தை குறைக்கிறது. எல்டிஎல் வந்து இதய நோய்க்கான ஆபத்தை அதிகரிக்கிறது. குடை குறை அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம். நெக்ஸ்ட்டு உலக புற்றுநோய் நாள் வந்து பிப்ரவரி நான்கு. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் வந்து நவம்பர் ஏழு. உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி நான்கு, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் ஏழு. நெக்ஸ்ட்டு கட்டிகளின் வகைகள். தீங்கற்ற அல்லது மேலிக்னன்ட் வகை அல்லாத கட்டிகள் அது எப்படி இருக்கும்னா உறுப்புகளுக்குள்ளாகவே பாதிப்பை ஏற்படுத்தும், உடலின் மற்ற பாகங்களுக்கு பரவாது. எதுனா தீங்கற்ற அல்லது மேலிக்னன்ட். மேலிக்னன்ட் கட்டிகள் வந்து பெருக்கமடைந்த செல் குழுக்கள் வேகமாக வளர்ச்சியடைந்து சுற்றியுள்ள இயல்பான திசுக்கள் ஊடுருவி பாதிப்பை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு இந்தியாவின் டாக்டர் சுனிதி சால்மோன் ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி ஆவார். யாருன்னா சுனிதி சால்மோன் ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி. இவர் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான முதல் தன்னார்வ சோதனை மற்றும் ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தினார். இவரது குழுவினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் இந்தியாவில் முதன் முதலில் ஹெச்ஐவி தொற்றிற்கான ஆதாரத்தினை ஆவணப்படுத்தினார்கள். இந்தியாவின் முதல் எய்ட்ஸ் நோயாளி சென்னையை சேர்ந்தவர் ஆவார். இந்தியாவின் முதல் எய்ட்ஸ் நோயாளி யாருன்னா சென்னையை சேர்ந்தவர் ஆவார். ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி யாருன்னா சுன் டாக்டர் இந்தியாவின் டாக்டர் சுனிதி சால்மோன். எந்த ஆண்டில் சென்னையில் ஆராய்ச்சிக்கான முதல் தொன்னா தன்னார்வ சோதனை செய்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நெக்ஸ்ட் மக்களில் பலர் எய்ட்ஸ் பற்றி அறியாமையில் உள்ளனர். இதன் மூலம் நாம் கூறுவது அறியாமையினால் இறக்கக்கூடாது. நம் நாட்டில் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு என்ஏசிஓனா விரிவாக்கம் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு மற்றும் பிற அரசு சாராத தொண்டு அமைப்புகள் என்ஜிஓஎஸ் மக்களுக்கு எய்ட்ஸ் பற்றிய கல்வியை புகட்டுகின்றன. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் ஒன்றாம் நாள் உலக எய்ட்ஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நம்ம வந்து உலக புற்றுநோய் வந்து பிப்ரவரி நான்கு பார்த்தோம். தேசிய புற்றுநோய் நாள் வந்து நவம்பர் ஏழு. இங்கே பாருங்க, டிசம்பர் ஒன்றாம் நாள் வந்து உலக எய்ட்ஸ் தினம். நெக்ஸ்ட்டு சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் அகிம்சா வழியில் மரங்களை மரங்களையும் காடுகளையும் பாதுகாப்பதற்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் சிப் சிப்கோ என்னும் வார்த்தைக்கு பொருள் தழுவுதல் என்பதாகும். சிப்கோ இயக்கம் எப்போ துவக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில். எந்த இதுலனா அகிம்சா வழியில் மரங்களையும் காடுகளையும் பாதுகாப்பதற்காக. சிப்கோக்கு இன்னொரு அர்த்தம் வந்து பொருள் வந்து தழுவுதல். மரங்களை வெட்ட விடாமல் கிராம மக்கள் அவற்றை வட்டமாக சூழ்ந்து கொண்டு கட்டி தழுவியபடி நின்றதால் இப்பெயர் அமைந்தது. உத்தரப்பிரதேச தற்போதைய உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேசமான பிரதேச மாநிலம் வந்து இப்போ வந்து உத்தரகாண்ட் சொல்கிறோம். மாநிலத்தில் உள்ள சாமோலி சாமோலி என்னும் ஊரில் இவ்வியக்கம் தோன்றியது. எந்த ஊர்லனா சாமோலி. சிப்கோ இயக்கம் எங்கே தோன்றியதுன்னா சாமோலி.
என்னும் ஊரில். அந்த எந்த மாநிலத்தில் இருக்குது? உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேச மாநிலம். இமயமலை பகுதிகளில் உள்ள காடுகளை பதினைந்து ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இவ்வியக்கம் மிக பெரும் வெற்றியை அடைந்தது. மிக இந்த இயக்கம் சிப்கோ இயக்கம் எப்போ வெற்றி அடைந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. எப்போ தொடங்கிச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு உத்தரகாண்ட் மாநிலத்தில் துவங்கப்பட்ட இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எதுனா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு. எந்த மாநில மாநிலத்தில்? உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் தற்போது பதினைந்து உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? பதினஞ்சு இந்தியாவில். தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதியாகும். தமிழ்நாட்டில் எந்த பகுதினா நீலகிரி பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதியாகும். நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரம் என்னும் கிராமத்தை சேர்ந்த ராதிகா ராமசாமி என்பவர் இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் என்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றுள்ளார். யாருன்னா ராதிகா ராமசாமி என்பவர் வந்து இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் வன உயிரி புகைப்பட கலைஞர் என்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றுள்ளார். அவர்களுடைய மாவட்டம் தேனி மாவட்டம். எந்த கிராமம்னா வெங்கடாச்சலபுரம் கிராமத்தை சேர்ந்தவர். யாருன்னா ராதிகா ராமசாமி. இவர் பறவை இனங்களை புகைப்படம் எடுப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். எதுலனா பறவை இனங்களை புகைப்படம் எடுப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். இவரது புகைப்பட தொகுப்பு வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் என்னும் தலைப்பில் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. எந்த தலைப்புலனா வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் என்னும் தலைப்பில் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இது பார்த்துக்கலாம் கொஞ்சம். வன உயிரி பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள்: இந்திய வன உயிரி வாரியம் ஐ டபிள்யூ பி எல், சர்வதேச வன உயிரி நிதியம் டபிள்யூ டபிள்யூ எஃப், உலக பாதுகாப்பு ஒன்றியம் டபிள்யூ சி என், பன்னாட்டு இயற்கை மற்றும் இயற்கை வளங்களுக்கான பாதுகாப்பு ஒன்றியம் ஐ யூ சி என், ஆபத்தான இனங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச வர்த்தக மாநாடு சிஐடிஇஎஸ் விரிவாக்கம். அதனுடைய விரிவாக்கம் தான் ஆபத்தான இனங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச வர்த்தக மாநாடு. பாம்பே இயற்கை வரலாற்று நிறுவனம் பிஎன்ஹெச்எஸ். இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் வந்து டெ டெக்ராடூன். டெக்ராடூனில் தான் இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் இருக்குது, டெக்ராடூன். தகவல் துணுக்குகள். அடுத்தது இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட வன உயிரி பாதுகாப்புக்கான நடவடிக்கைகள். புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டிலும், யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலும் துவங்கப்பட்டது. புலிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் முதலைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்டது.
பாதுகாப்பு திட்டம் புலிகளுக்கும் யானைக்கும் பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் எப்போ துவங்க எப்போ துவங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. கடல் ஆமைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள காண்டாமிருகங்களை பாதுகாக்க இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்னும் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள காண்டாமிருகங்களை பாதுகாக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறைந்தபட்சம் மூவாயிரம் ஒற்றை கொம்புடை காண்டாமிருகங்களையாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் பாதுகாத்திட குறிக்கோள் மேற்கொள்ள கொள்ளப்பட்டுள்ளது. எத்தனை காண்டாமிருகங்கள்? மூவாயிரம் ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகங்கள். எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. நெக்ஸ்ட், அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு அடுத்தபடியாக உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு எதுனா இந்தியா. அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு அடுத்தபடியாக உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு இந்தியாவாகும். நெக்ஸ்ட் தாஜ்மஹால். உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் உள்ளது. இது வெண்மை நிற பளிங்கு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்திய எண்ணெய் நிறுவனத்திற்கு சொந்தமான மதுரா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை தாஜ்மஹாலுக்கு அருகில் அமைந்துள்ளது. எந்தனா இந்திய எண்ணெய் நிறுவனத்திற்கு சொந்தமான மதுரா எண்ணெய் வந்து இந்த தாஜ்மஹால் பக்கத்தில் தான் இருக்குது. இதிலிருந்து உற்பத்தியாகும் சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் இப்பகுதியில் உள்ள தாஜ்மஹாலின் வெண்ணிற பளிங்கு கற்களின் மேல் படிந்து அக்கற்களை மஞ்சள் நிறமாக மாற்றியுள்ளதாம். அங்கே உள்ள அந்த இது அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் உள்ளது சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் இப்பகுதியில் உள்ள தாஜ்மஹாலுடைய வெண்ணிற பளிங்கு கற்களை வந்து என்னது மஞ்சள் கலராக மாற்றி மஞ்சள் நிறமாக மாற்றிவிட்டது. தாஜ்மஹாலை சிதைவிலிருந்து பாதுகாக்க தற்போது இந்திய அரசானது வெளியேற்றும் பு புகைகளுக்கு குறிப்பிட்ட வரையறை அளவினை விதித்துள்ளது. நெக்ஸ்ட்டு ஷேல் வாயுக்கள் எடுப்பதற்காக இந்தியாவில் ஆறு பகுதிகள் கண்டறியப்பட்டன. ஷேல் வாயுக்கள் எடுப்பதற்காக அது எதெல்லாம் பார்த்தோம்னா கேம்பே, குஜராத் மாநிலத்தில் இருக்க கேம்பே பகுதி, அஸ்ஸாம், அரக்கான், இதெல்லாம் வடகிழக்கு பகுதிகள், வடகிழக்கு பகுதியில் எடுத்திருக்காங்க, கண்டறியப்பட்டிருக்காங்க. கோண்ட்வானா மத்திய இந்தியா, கிருஷ்ணா கோதாவரி கிழக்கு கடற்கரை பகுதி, காவிரி மற்றும் இந்தோ கங்கை வடிநில பகுதியில் தான் சேல் வாயுக்கள் எடுப்பதற்கு கண்டறியப்பட்டிருக்காங்க, கண்டறியப்பட்டுள்ளது இந்தியாவில். நெக்ஸ்ட்டு உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை ஹவாய் பகுதியில் உள்ளது. உலகின் மிக உயரமானதும் மிகப்பெரிய காற்றாலை எங்கே இருக்குன்னா ஹவாய் பகுதியில் இருக்குது. ஒரு காற்றாலையில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தினை முந்நூறு வீடுகள் பயன்படுத்த முடியுமா? ஒரு காற்றில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தினை வந்து எத்தனை வீடுகள்? முந்நூறு வீடுகள் பயன்படுத்த முடியும்.
நெக்ஸ்ட்டு, இரண்டாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தை சேர்ந்த கரிகால் சோழ மன்னரால் கட்டப்பட்ட கல்லணையானது மிகவும் பழமையானது. இது உலகின் நான்காவது பழமையான அணையா அணையாகும். நான்காவது பழமையான அணை எதுனா சோழ மன்னரால் கட்டப்பட்ட கல்லணை. இந்த அணை இன்றும் தமிழக மக்களுக்கு பயன்படும் வகையில் உள்ளது. இவ்வணை திருச்சிரா எங்கே இருக்குன்னா திருச்சிராப்பள்ளி நகருக்கு இருபது கிலோமீட்டர் அருகில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி நகரில் இருபது கிலோமீட்டர் அருகில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. எதுனா ஹரி கரிகாலன் சோழன் கண் சோழ மன்னரால் கட்டப்பட்ட கல்லணை. நெக்ஸ்ட்டு, மின்னணு கழிவுகளால் ஆரோக்கியத்திற்கு உண்டாகும் பாதிப்புகள். மின்னணு கழிவுகளால் நம்ம உடம்புல உண்டாக்கும் பாதிப்புகளை பார்க்கலாம். ஈயம் ஈயம் இதனால் எது உண்டா எது பாதிக்கப்படுதுன்னா மனிதரில் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கிறது. மைய நரம்பு மண்டலம், பக்க நரம்பு மண்டலம், இது ஈயம். குழந்தைகளின் மூளை வளர்ச்சியும் பாதிக்கிறது ஈயம். குரோமியம் மூச்சு திணறல், ஆஸ்துமா. கேட்மியம் சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் படிந்து அதன் பணிகளை பாதிக்கிறது, நரம்புகளை பாதிக்கிறது. பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கிறது. Polyvinyl chloride P V C polyvinyl chloride உள்ளிட்ட நெகிழிகள் வந்து நெகிழிகளை எரிப்பதால் உண்டாகும் டயாக்சின்கள் இனப்பெருக்க மண்டலத்தின் வளர்ச்சியையும் பணியையும் பாதிக்கிறது. நெக்ஸ்ட்டு, மின்னணு கழிவுகள் கீழ்கண்டவற்றை உள்ளடக்கியது. கணினி பொருட்கள் வந்து அறுபத்தாறு சதவீதம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் பன்னிரெண்டு சதவீதம், மின்னணு சாதனங்கள் ஐந்து சதவீதம், உயிரி மருத்துவ சாதனங்கள் ஏழு சதவீதம், பிற சாதனங்கள் அல்லது உபகரணங்கள் ஆறு சதவீதம். மின்னணு கழிவுகள் கீழ்கண்டவற்றை உள்ளடக்கியது. ஓகே, இவ்வளோதான். இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் அலகு ஒன்றிலிருந்து பன்னிர பதினொன்று வரைக்கும் பார்க்கலாம். மேலும் அறிந்து கொள்வோம். Thanks all.